அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈரோடு மாவட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மூலம் திறந்து வைக்கப்பட்ட வேளாண் கண்காட்சியில் அனைவருக்கும் உபயோகமாக உள்ளது. இந்த வேளாண் கண்காட்சியில வந்து மஞ்சளோட மகத்துவத்தை எடுத்துரைக்கிறதுக்காக மஞ்சள்ல வந்து எப்படி விதை நேர்த்தி செய்யறதுன்னு, ஆஹ் குழித்தட்டு நாற்றாங்கல் செய்முறை, அது இல்லாம மஞ்சள்ல வந்து இயற்கை முறையில எப்படி மகசூலை அதிகப்படுத்தலாம், இயற்கை முறையில பூச்சி மேலாண்மை எப்படி பண்ணலாம், அந்த முறைகளையும் ஆஹ் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் மஞ்சள்ல வந்து மஞ்சள் அல்வா, ஆஹ் மஞ்சள் கிரீம், மஞ்சள் சோப்பு, ஆஹ் குர்குமின் குர்குமின் வந்து நிறைய வந்து மெடிசினல் வேல்யூ இருக்கு. அது வந்து நான் வெளி அளவுல நல்லா எக்ஸ்போர்ட் போயிட்டு இருக்குங்க. அதை அதை பத்தியும் அதுக்குரிய குர்குமின் எக்ஸ்போ எக்ஸ்ட்ராக்ஷன் யூனிட்டும் நம்மளுக்கு எக்ஸ்போல வச்சிருக்கோம். அது இல்லாம இம்ப்ரூவ்டு பாய்லர் அப்படின்னு சொல்லி பாய்லரும் நம்ம வச்சிருக்கோம். நார்மலா வந்து அண்டா முறையில தான் நம்ம வேவிப்போம். இந்த இம்ப்ரூவ்டு பாய்லர் நம்ம பயன்படுத்துறப்ப உங்களுக்கு வந்து அரை மணி நேரம் மஞ்சள் வேவிக்க வேண்டியது வந்து அஞ்சுல இருந்து எட்டு நிமிஷத்துல நீங்க மஞ்சள் வந்து வேவிச்சிடலாம். ஆஹ் நம்ம நார்மலா விதை மூலம் தான் நடவு மேற்கொள்வோம். ஆனா வந்து இந்த குழித்தட்டு நாற்றாங்கல் முறையில நீங்க மஞ்சள் நடவு பண்றப்ப ஒரு ஏக்கருக்கு வந்து நானூறு கிலோ இருந்தா போதும். அதே நார்மல் மெத்தட்ல நீங்க பயன்படுத்துறப்ப எட்நூறுல இருந்து ஆயிரம் கிலோ உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி நீங்க குழித்தட்டு நாற்றாங்கல் முறைக்கு போனீங்கன்னா ஒன்பது மாசத்துல அறுவடை பண்றது வந்து எட்டு மாசத்துலயே அறுவடை பண்ணலாம். ஒரே சீரான வளர்ச்சிக்கும் அதிக மகசூல் பெறுவதற்கும் இந்த மாதிரி உயர்ந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதிக மகசூல் பெறணும்னு அனைத்து விவசாய பெருமக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.